பேயை பார்த்து பயப்படணும் இல்லையோ, இவங்களை பார்த்து டெய்லியும் பயந்து தான் இருக்கேன். Thank you.
Thank you.
Sarath அவர்கள் from Kalakkapovadhu Yaaru and Cook with Comali fame.
ஐயோ, thank you, thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அப்புறம் இங்கே வந்திருக்கிற எல்லா பெரியவர் எல்லாருக்குமே வந்து வணக்கம் சொல்லிக்கிறேன். அப்புறம் மேடையில் இருக்கிற பெரிய ஜாம்பவான்கள், லெஜண்ட் அண்ணன் சார், லெஜண்ட் அவருக்கும் வந்து நன்றி, வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆல்பம் சாங் சொன்னாரு விஸ்வாந்த் அண்ணன் வந்து சொல்லி கூப்பிடும்போது, அண்ணன் ஏதோ சின்னதாக ஆல்பம் சாங் பண்றேன் வாப்பா தம்பி, நீங்க இங்க வந்தா பெரிய படமே ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற லெவல்ல உண்மையிலே வந்து செம்மையா வந்து பண்ணிருக்கீங்க. JANDAMATTAAN வந்து வேற லெவல்ல வந்திருக்கு. டான்ஸ்லாம் ஆடுவீங்கன்னு சத்தியமா எனக்கு மாஸ்டர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்புறம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் கண்டுபிடிச்சேன், பயங்கரமா ஆடி இருக்காரு விஸ்வந்த் அண்ணன், வாழ்த்துக்கள்ண்ணே. அபி நட்சத்திரா அவங்களும் வந்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா நான் ஒன்னே ஒன்று சொல்லி ஆகணும், இந்த நிகழ்ச்சி இவ்வளவு விஷயமா எல்லாரும் வந்திருக்கீங்க, பயங்கரமா நடக்குதுன்னா கண்டிப்பா முருகனோட அருள் இல்லாம இங்க நடக்காது. நான் சொன்னது நம்ம நிக்கில் முருகனோட அருள். நான் வரும்போதே சொன்னேன், பிளாக் கலர்ல ஒரு சட்டை போட்டுட்டு இருந்தாரு. ஏன்னா நான் எந்த கலர் ஷர்ட் போட்டுட்டு இருக்கேன், இப்படி வந்தா நீங்க யாருன்னு தெரியாது, போய் மஞ்சள் கலர்ல என்ன போட்டோம்னா கண்டிப்பா கரெக்டா வரப்போ சொல்லிட்டு மஞ்சள் கலர்ல போட்டு வந்துட்டீங்க. சூப்பர்ண்ணே. அப்புறம் வந்து சொல்லி ஆகணும், நம்ம ஹாரிஷ் வினோத் ப்ரோ, அவருக்கு நான் சொல்லி ஆகணும், வேற லெவல்ல வந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. அதை வந்து டைரக்ஷன், எடிட்டிங், அப்புறம் சினிமாட்டோகிராஃபி பயங்கரமா பண்ணியிருக்காரு. எப்படி சொல்லணும்னா, தலைவர் மானிட்டரு, சார் வந்து யூபிஎஸ். அதாவது வந்து ஒரு கம்ப்யூட்டர் எப்படி யூபிஎஸ்ல ஒர்க் ஆகாதோ அந்த மாதிரி சார் யூபி சீனிவாசன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மீட் பண்ணுவோம், பார்ப்போம். Thank you, thank you so much.
Thank you, thank you, Sarath sir. Behind every successful man there is a woman அப்படின்னு சொல்றாங்க. சரத் சாருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. கிருத்திகா சரத் அவர்களை மேடைக்கு வரவே அன்புடன்.
வாங்க. ஏன்னா எப்படிலாம் சர்ப்ரைஸ் பண்றீங்க?
எதிர்பாராத எதிர்பாருங்கள். So a few words from the better half of Sarath அவர்கள்.
வாங்க. பேயை பார்த்து பயப்படணும் இல்லையோ, இவங்களை பார்த்து டெய்லியும் பயந்து தான் இருக்கேன். Thank you.
Thank you. Thank you so much and very good evening to one and all, and thank you so much for calling me. And மெயினாக நம்ம வந்தது வந்து விஸ்வாந்த் அண்ணா வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் வருஷங்களா, thank you so much. Vishwanth அண்ணா வந்து கொஞ்சம் வருஷங்களா எனக்கு தெரியும், அவர் கூட அசோசியேட் ஆயிருக்கும். ஸோ அவருக்குள்ள வந்து ஒரு பேஷனோட ஹங்கர் இருந்துகிட்டே இருக்கும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், ஏதாவது சாதிக்கணும், எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல தன்னை வந்து தன் டேலண்ட்ஸை எக்ஸ்போஸ் பண்ணணும், எங்கேயாவது ஒரு இடத்துல பெரிய மேடையில போய் பார்த்துடணும் அப்படின்னு. ஆனால் அவர் என்ன பெருசாக பண்ணாலும் சொல்லும்போது, நான் ரொம்ப சின்னதாக பண்ணியிருக்கேம்மா, நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது சப்போர்ட் பண்ணுங்க அப்படி தான் சொல்லுவார். இங்கே இருக்க எல்லாருமே அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வளரணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you.
Thank you so much, Kritika Sarath. Thank you. It means a lot for us.